அது எங்கேயோ கிளம்பிட்டு இருக்குது, எங்க போறோம் ஏது போறோம்னு ஒன்றும் சொல்லல, பிடிக்கல. அவ பாட்டு கிளம்பு மாமி. ஏ
எங்கடி உங்க மாமியார்?
ஏம்மா ஒரு நிமிஷம் இருமா, நான் கூப்பிடுறேன். என்னது அதுக்கு முன்னாடி என்ன கேட்ட?
மாமியாங்க எங்கடி உங்க மாமியார்?
எங்கடியா தலை திரும்பிடாமா வாடி போடி நீனா. உன் வயசு என்ன என் வயசு என்ன வாடி போடிங்கிற?
ஒரு வயசு தான், ஒரு வயசு தான் உங்களை என்னையோட உங்களுக்கு வச்சு.
ஆ ஆமா ஆமா சொல்லிக்கிட்டாங்க ஊர் பூரா.
சரி, எங்க உங்க மாமியார் எங்க?
அப்படி மறுகாதியே கேளுது எங்கடிங்கிற.
சரி, எங்கக்கா உங்க மாமியார்?
இது எவ்வளவு மறுகாதியா இருக்குது, யாருக்கு தெரியும்?
சரி சொல்லுங்க, எங்க உங்க மாமியார்? ஆமா, நாங்க போய் பார்த்தோம், எங்க கிளம்பிட்டு இருக்காங்க.
ஆமா எல்லாரும் அப்படித்தான் சொல்றாங்க. பாவா சுமதி கூட வந்து அப்படிதான் சொல்லிட்டு போனா. எங்கன்னு கேட்டதுக்கு தண்ணி பிடிக்கிற ஆளைய காணோம் அப்படின்னு கேட்டேன், அந்த வீட்டுல கிளம்பிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு.
சொல்ல மாட்டாங்களா எங்க போறாங்கன்னு?
என்னைய கேட்கற எனக்கு என்ன தெரியும்?
முன்னெல்லாம் சொல்லுவாங்க எங்க போறாங்கன்னா, அங்க போறேன் இங்க போறேன்னு சொல்லுவாங்க. இப்ப ஏன் சொல்லவே மாட்டேங்கிறாங்க?
என்ன கேட்டா எனக்கு என்னடி தெரியும்?
என்னையெல்லாம் பார்த்தா மனுஷனா தெரியலையா உங்களுக்கு?
புரியல.
என்னையெல்லாம் பார்த்தா உங்களுக்கு மனுஷனா தெரியலையா?
என்ன கேட்டு அங்க போய் கேளு.
முன்னெல்லாம் இப்போ எங்க போனாலும் கிளம்புறேன்னு சொல்லிட்டு போவாங்க, அங்க போறேன் இங்க போறேன்னு சொல்லுவாங்க.
சரி. ஆ நீ வந்து சரிக்கு சரியான ஆள் இல்லை அவளுக்கு, என் மாமியாருக்கு.
இப்பெல்லாம் சொல்லவே மாட்டேங்கிறாங்க.
அதனால உங்ககிட்ட வந்து எல்லாமே போற பக்கம் வந்து வடக்க போறேன் தெக்க வர்றேன் எல்லாமே சொல்லிட்டு தான் போவாங்க.
ஏக்கா என்னை பார்த்தா உங்களுக்கு தெரியலையா?
ஐயோ கம்முன்னு இருடி, நான் எங்க ஆத்தாட்ட பேசிட்டு இருந்ததா அடுத்த போன் அடிச்சுட்டா பாரு. இந்த பாரு,
என்னை பார்த்தா எப்படி தெரியுதுங்கிற அவங்களுக்கு முன்னால.
அங்க போய் கேளுடி. என்ன பார்த்தா எப்படி தெரியுதுன்னா நான் என்ன பண்ணிட்டோம்? போ, நான் ஒரு போன் பேசணும், போன் வந்துகிட்டே இருக்குது பாரு.
ஏன் உங்க அப்ப உங்க மாமியார் உங்ககிட்ட சொல்ல மாட்டாங்களா?
அடி கற்காப்பள்ளி, எனக்கே என்கிட்டயே சொல்லுலடி. நான் காலையில இருந்து இங்க பாரு ஓசு கூட இந்த மடிச்சு வைக்காம கிடக்குது. தண்ணி புடிச்சு நல்ல தண்ணி புடிச்சு
முன்னால என் உங்க மாமியார் எங்க போனாலும் என்கிட்ட சொல்லிட்டு போவாங்க.
அங்க போய் கேளுடி. என்கிட்ட வர அந்த முன்னாடி வீட்டுல.
அவங்க எங்கன்னு தெரியலையே. நான் கேட்டுட்டு வரப்பதான் சொன்னாங்க எங்க கிளம்பிட்டு இருக்கேன்னு.
சரி யார் சொன்னா உனக்கு?
அதை கேட்டுட்டு தான் இப்போ நேரம் இங்க வந்தேன்.
இப்படி வா, எனக்கு கழுத்து வலிக்குது, இப்படி வா.
ஒருத்தவங்க சொன்னாங்க, ஒருத்தவங்க சொன்னாங்க, ஒருத்தவங்க சொன்னாங்க, ஒருத்தவங்க சொன்னாங்க.
யார் சொன்னா? யார் அந்த ஒருத்தங்க? அப்ப அந்த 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 ஒருத்தங்க கிட்டயே போய் கேளு போ.
வர வழியில கேட்டேன்டி, வர வழியில கேட்டேன்டி.
அப்படியே அது வர வழியை பூரா கேட்டுக்கிட்டே போ. அந்த வீட்டுக்கு போ, கடன் சொல்லுவாங்க, போய் கேளு. போடி, தயவு செய்து போடி.
எங்க போனாங்க?
காலங்காத்தால பசிக்குது, இன்னும் சோறு திங்கல. அஞ்சு மணிக்கு எந்திரிச்சேன். சரியா?
முன்னெல்லாம் எங்கேயாவது போனா ஒரு வார்த்தை கூட சொல்லுவாங்க, நான் அங்க போறேன் இங்க போறேன்னு.
அம்மா கடவுளே
என்னெல்லாம் பார்த்தா உங்க மாமியாருக்கு மனசு அதெல்லாம் தெரியலையாட்டுக்குது.
எம்பெருமானே, ஒரு ஒன்றரை ரெண்டு மாசமா வந்து இருக்காதா பின்ன சொல்றீங்க பின்னன்னு கேட்டுக்கிட்டு இருந்தேன். இப்ப வந்து
சொல்றீங்க பின்ன.
இப்ப வந்து மனுஷனா தெரியலையா மக்களா தெரியலையா என்கிட்ட சொல்லலையான்னு சொ
ஆமா, சுமதி அக்கா, சுமதி அக்கா
சுமதி எங்கேயோ போயிருக்கிறா, எங்க போறானே தெரியல.
நான் கேள்விப்பட்ட உண்மை ஒன்று கேள்விப்பட்ட உண்மையா?
சத்தமா பேசு. நீ கேள்விப்பட்டது எல்லாமே உண்மைத்தான் சொல்லு.
நான் வேணாம், உங்க கூட சொல்லி அப்படியே உங்க மாமியார் சொல்லுவீங்க. உங்க மாமியார் அப்படியே கத்திக்கிட்டு வருவா என்னை அடிக்கிறதுக்கு.
அப்ப விட்டுற அந்த நாயத்தை பேசாத.
ம்
அடி போடி, நான் ஒரு போனு பேசிக்கிறேன். நீ கருக்கப்பள்ளி.
அடி உங்க மாமியார் பார்க்க வந்திருக்கேன்டி.
சரி உக்காந்துரு, வந்தா பாத்துருப்போம், நான் உள்ள போறேன்.
உங்க மாமியார் வந்து நான் கே இன்னைக்கு நான் கேட்காம விட மாட்டேன்.
என்னன்னு
முன்னால எங்க போனாலும் சொல்லுவாங்க. இப்போ என்னையெல்லாம் மனுஷனா பார்த்து தெரியலையாட்டுக்குது. என்னையெல்லாம் பார்த்தா ஆ
சரி எங்க கூட்டிட்டு போகணும்னு நீ நினைக்கிற?
எங்கேயாவது போகலாம் தான். வீட்டில் வெயில் அடிக்குது,
எங்க வீட்டுல வெயில் அடிக்குதா?
வெயில் அடிக்குது, எங்கேயாவது போகலாம் தான்.
ஏய் என்ன ஆகுதோ அர்த்தம் தர்த்தமா பேசுறியா? வீட்டுல வெயில் அடிக்குதுங்கிற.
அப்ப இது என்னது?
ஓ கடவுளே, ஊரு உலகமே வெயில்ல வெந்து தணியுது.
இது வீடு. ஆ.
வேவா வெயில் வெந்தரிஞ்ச காணல்ல வெந்து தணியுது.
அதனால எங்கேயோ போகலாம்க்கா, எங்கேயாவது போகலாம்.
எங்க போலாம்? எனக்கு அடி இங்க பாரு கருக்காப்பள்ளி, எனக்கும் கச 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 கசன்னு இருக்குது உடம்பெல்லாம்.
ம்.
வீட்டுல வேலை செஞ்சு வெயிலுக்கு இந்த இந்த ஓட்டு வேலை வீட்டுல உட்காந்துருக்க முடியுதா?
ம். ம்.
நொந்து போய் கிடக்குது.
ஆ.
எங்கேயாவது ஒரு தண்ணி கண்ட பக்கம் போகலாம் பிடிக்கலாம்னு ஆசையா இருக்குது. போகலாம் தான் தோணுது. எங்க போகட்டும்? நான் அங்க போய் ஏழு கிலோமீட்டருக்கு உட்காந்துக்கோ, நான் ஏன் பேசுறதுக்கு?
அப்புறம் எப்படிக்கா பேசுவாங்க?
ஓ கடவுளே, அவனையும் காணாது, என் பையனையும் காணாது. சூர்யா பள்ளிக்கூடம் லீவ் விட்டதும் போது எங்க அலையுதுங்கன்னே தெரியலம்மா. சூர்யா காணா.
அப்பா.
காலையில எந்திரிச்சு ஏ எந்த பள்ளிக்கூடத்துக்கு போற?
ஸ்கூலுக்கு போயிட்டேன்னா நம்ம
பள்ளிக்கூடம் லீவ் விட்டுட்டு இருக்கிறாங்க. என்ன மே மாசம் திறக்கலையா?
அதெல்லாம் உங்க பையனுக்கு இருக்கும் ஸ்கூல். அதெல்லாம்
ஏய் நான் இதான் நான் அருவு நானோட பேசுறேன். மே மாசம் டி பள்ளிக்கூடம் லீவு.
அதெல்லாம் உங்க பையனுக்கு இருக்கும் ஸ்கூலு.
இவ தான் சேர்த்து விட்டா. சரிம்மா எங்க பாரு கருக்காப்பள்ளி, நீ வீட்டுக்கு போ சாமி, போயிட்டு அப்புறம் சத்த நேரம் கழிச்சு வா.
ம்.
என்னால முடியலடி, கை காலெல்லாம் வலிக்குது. நான் இப்பதான் எங்க அம்மா போன்
என்னடி சும்மா தானடி உக்காந்துருக்குற?
சும்மா உட்காந்துருக்கறனா.
ம்.
ஏய் போடி கம்முனு.
சரி நான் வரேன், வரக்கா.
ஆ சரி போ.
உங்க மாமியார் போய் பார்த்துட்டு வரேன்.
ஆ ஏய் ஏய் அங்கங்க போற?
பா ஆ எங்க இருக்கிறாங்க?
அங்கெல்லாம் ஒண்ணும் இல்லை, போயிட்டு நட நட இப்படியே நட. அவன் அந்த முன்னாடி வீட்டுல எங்க கிடப்பாங்க. போ போ இப்படி போ.
இல்லை நான் போக மாட்டேன், இங்கேயே இருக்கிறேன்.
சோ கடவுளே,
வீட்டுக்குள்ள போக விட மாட்டேங்கிறாடி.
என்னடி பண்ண போற? வீட்டுல போய் என்ன ஏதாவது என்னத்த போய் பார்க்க போற?
உங்க மாமியாரை பார்க்க போறேன்டி. இருக்கிறாங்களா இல்லையான்னு?
நான் தான் சொல்றேன், முன்னாடி வீட்டுல அவங்க எங்க கிளம்பிட்டு இருக்கிறாங்க, இங்க ஆள் இல்லைன்னு நான் சொல்றேன்.
ம். சரி அங்கே போய் பார்த்துட்டு வரேன்.
முன்னாடி வீட்டுக்கு போ போ, அங்க ஏதாவது கொடுத்தாலும் நீயே வாங்கிக்கோ, எனக்கு எதுவும் வேண்டாம் போ. கேரவும் அலையுதுமா இது. அந்த பூதம் ஒன்று அலைஞ்சிட்டு கிடந்துச்சு, அடுத்து இப்போ இது அலைஞ்சிட்டு கிடக்குது, அது போயிருச்சு, இப்போ இது அலைஞ்சிட்டு கிடக்குது.
நான் போனாட்டு என்னடி
ரே அந்த கருக்காப்பள்ளி நைட்டு பாரு நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தேன்.
இந்த நைட்டியா கடையிலக்கா
எங்க தான் எடுக்கிறான்னு தெரியல. நல்லா பளிச்சுன்னு கலரா நல்லா எடுப்பான ப்ளூ கலர்ல. நாங்கெல்லாம் பாரு ஏதோ மங்கன கலர் எடுத்து போட்டு தொலைகிறோம்.
நல்லா இருக்குதாக்கா? ஆனால் இந்த நைட்டிலாம் பாருங்க, யாராவது சொல்லுவாங்களா நல்லா இருக்குதுன்னு?
சூப்பரா இருக்குது உனக்கு. அதுதான் நல்லாவே இல்லை.
எங்கே தான் எடுப்பீங்களோ தெரியல. நான் ஒரு கடை சொல்கிறேன், அங்கே போய் எடுங்க.
கடையில தான் நாங்களும் எடுக்கிறோம். பரவாயில்ல இருக்கட்டும், ப்ரமோஷன் வீடியோன்றுவாங்க.
ம்.
வேண்டாம் போ, சரி போயிட்டு வா. இதுதான் எடுக்கவும் மாட்டேங்குது கிழவன்.
யாருக்குடி ஃபோன் பண்ணுற? யாருக்கு? உடனே சொல்லணும், நான் வந்தேன் கற்காப்பாளி இப்படி வந்தா பேசுனேன்னு இப்போ உடனே உங்கள் மாமியார் சொல்லணுமா?
ஏய் ஏய் என் மாமியாருக்கு அடிக்கல, எங்க ஆத்தாளுக்கு அடி.
அப்புறம் யாருக்குடி ஃபோனு?
செல்ல புடுங்கன்னா அடிச்சு புடுவாமா, மரியாதையா போயிரு.
அப்புறம் யாருக்குடி ஃபோனு?
நான் எங்க அம்மாக்கு அடிக்கிற லட்சுமி அம்மாவுக்கு.
என்னடி கலாசம் எடுத்து அடிக்க வர? நான் யாருன்னு தெரியுமாடி?
ஏன்டி நான் யாருன்னு தெரியாம கிளாஸ் எதுக்குடி எடுத்து அடிக்க வர?
கிளாஸ் எடுத்துன்னு அடிக்கலாம் வரல, அது அந்த கடஞ்சி எடுத்து இப்படி வச்சிருக்கிறேன் நான்.
ஆ அப்புறம் ஓங்க வந்தடி.
அது ஓங்கலடி, இப்படி இருந்துச்சா இப்படி எடுத்து இப்படி இருந்துட்டா கொண்டு வந்து அது
பாத்தியா என்ன திமிரு உங்களுக்கு?
ம்.
என்னை பார்த்தா எப்படி தெரியுது உங்களுக்கு? உங்க மாமியாருக்கு அப்படிதான் என்னை பார்த்து ஒரு மனுஷன் பக்கமா மதிக்க மாட்டேங்கிறாங்க.
சரி போயிட்டு வா.
நீங்க இப்படிதான் அடிக்க வர்றீங்க.
ஏழாவது தடவை சொல்றேன் அந்த டைலாக்கை.
ஆ
போயிட்டு வா.
இருக்காதா பின்ன
கையெடுத்து கும்பிடுற சாமி, மவராசையா இருப்ப.
சொல்றீங்க பின்ன.
போயிட்டு வா, மவராசையா இருப்ப. போ.
நான் வேற இன்னைக்கு மே ரெண்டு வேற.
சரி,
ஆமாக்கா, நேற்று நேற்று தொழில் தினத்துக்கு எங்கே போயிட்டு வந்தீங்க அக்கா?
சோறு கீறு வேணுமா?
வேணாக்கா, சாப்பிட்டுட்டு
ஏதாவது திங்கர் தீனி தீன் பண்ணுறதா வேணுமா?
எதுவும் இல்லையே,
எதுக்குடி இங்கேயே சுத்துற? அப்படி போற இப்படி சுத்தி வர்ற, இப்படி போற அப்படி சுத்தி வர்ற.
எதாவது கிடைக்குமுன்னு தான்.
ஒன்றும் இல்லை சாமி, நல்லா கழுவி கமுத்திட்டு உட்காந்துருக்கிறேன் இன்னைக்கு.
ஆமாம், அப்படி இருந்தால் நீங்களே தெரிஞ்சுப்ப, உங்களுக்கே பத்தாது.
ஆமா, நான் தின்னு தெரிச்சு தேர் மேலே ஏறிடுவேன். போ.
சரி, உங்கள் உங்கள் மாமியார் நான் போய் பார்த்துட்டு வரேன்.
ஐயோ அம்மா.
இந்த ஜெயாமாவை கேட்டால் தெரியும் பாக்கியத்தம்மா எங்கே போயிருக்காங்க. எங்கே ஜெயாமாவை? ஜெயாமா,
இது கெட்டா பிள்ளை.
ஆமாம், பாக்கியத்தம்மா எங்கே போயிட்டாங்க?
ஏன் உனக்கு என்ன தேவை?
முன்னெல்லாம் அது எங்கே போனாலும் சொல்லிட்டு போவாங்க, இப்போலாம் சொல்லவே மாட்டேங்கிறாங்க.
ஆ,
சொல்லி கொடுத்தீங்களா?
என்ன சொல்லி கொடுத்தாங்க?
முன்னெல்லாம் எங்கே போனாலும் என்னை சொல்லிட்டு போவாங்க, நான் அங்கே போகிறேன் இங்கே போகிறேன்னு.
அது உங்ககிட்ட இப்போ சொல்லலை, அதுக்கு என்கிட்ட வந்த நீ
ஆமாம் ஆமாம். என்ன நாடகம் ஆடுறீங்களே ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு?
ஆறு நாடகம் ஆடுறா, நீ தான் நாடகம் ஆடுற.
நீங்கள் ரெண்டு பேர் தான். யாரு?
உங்கள்கிட்ட சொல்ல முடியாது. என்னடி விஷயம்?
ஏன் சொல்லக்கூடாது?
உங்கள்கிட்ட சொல்ல முடியாதுடி, சொல்ல முடியாது.
ஏன்? எதுக்கு சொல்ல முடியாது?
ஆ, நீ யார் சொல்லணுண்டு? நீ வந்து தந்துட்டு போ.
ஆ, நான் யாரா? நான் யாருன்னு தெரியுமா ஃபஸ்ட்டு?
என் போய் கற்கா பண்ணி.
ஆ
ஆ, நாங்கள் எங்கேயும் போவோம், எங்கேயும் வருவோம்.
ஆ இப்பெல்லாம் சொல்கிறதே இல்லை.
இல்லை மேக்கப்லாம் கட்டலாமல் இருக்கு, அதுக்கு அம்பிட்டு மேக்கப் பண்ணுற, ஒரு பொட்டு வைக்கலை இது.
ம்
ஆ சரி சரி, இவர் சொல்லணுமாக்கா கண்டிப்பா. அவன் எப்படி சொல்லுவா? என்கிட்டே சொல்ல மாட்டோம்டா, என்கிட்ட சொல்கிறது
நீ சொல்லி கொடுத்துருப்ப
நீ சொல்லி கொடுத்துருப்ப அவளை பேசாதண்டு.
என்னன்னு நீ சொல்லி கொடுத்துருப்ப.
ஆறு நீ சொல்லியிருப்ப.
ம் தெரியும் நீங்கள் ரெண்டு.
நல்லா ஒரு மணி நேரம் ஓச்சு பாரு உக்காந்து.
ம் நீ சொல்லி கொடுத்துருப்படி, அதனால தான் அவள் எங்கே போனாலும் எனக்கு சொல்கிறதே இல்லை.
ஆறு நீ சொல்லியிருக்க என் கூட பேசாதண்டு சொன்னாங்க, ஜெயாமாட பேசக்கூடாதுண்டு.
ம் என்னான்னு? ம் என்னான்னு
அப்புறம்
நீ சொல்லி கொடுத்துருப்ப. என்ன திரும்ப சொல்லி கொடுத்துருப்ப? கற்காப்பள்ளிட்டு வந்து நீ முன்ன மாதிரி எங்கே போகிறேன்னு சொல்லாத அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்ப. ரெண்டு பேர் நாடகம் மாதிரி எனக்கு தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை ஒரு மார்க் மாதிரி நீ வந்திருக்க.
ம்
ஏன் உங்கள்கிட்ட சொல்ல முடியாது அவசியமா? நாங்கள் சொல்ல முடியாதும்மா.
ம் ஏன்? ம் சொல்ல முடியாது தான்.
ம் சொல்ல முடியாது.
பார்க்குறீங்களா இப்போ என்ன பண்ணுறீங்கன்னு?
என்ன பண்ணுவ?
பண் பார்க்குறீங்களா?
இல்லை நீ என்ன பண்ணுவ?
பார்க்குறீங்களா?
அது கூப்பிடு.
ம் கூப்பிட்டுங்களா?
யாரும் கூப்பிடு பார்ப்போம். ஆ கூப்பிடு. நீ போய் சமாளிச்சு புரிவியா?
சரி கூப்பிட்டு. ம் ஏன் நான் பார்க்க தான் இப்படி, ஆனால் எடுத்தேன்னா வச்சுக்கோங்களேன், ஏதாவது கா ஏதாவது குச்சி கிச்சி எடுத்தேன்னா தாங்க மாட்டேங்க.
அரே அரே ஆ எப்படி எங்க ஏதாவது நான் வாயை போட்டு நான் சட்டியை போட்டு கழுத்து போடுவேன்.
ம் தெரியும்.
ஆ இந்த ஓசு இருக்குது.
எடுப்பீங்க, நீங்கள் எடுப்பீங்க.
அப்புறம் பத்து பாஞ்சு நாள் தண்ணி வராமல் அங்கே நீட்டாக பிடிச்சி வச்சு உட்காந்துருக்கோம். உனக்கு நாங்கள் ஆள் இல்லை. அப்போ எங்கேயும் போவோம் எங்கேயும் வருவான். சொல்ல முடியாது அவசியம். நீ போகும்போது சொல்லிட்டு போகிறேன்.
சொல்லிட்டு தானே போகிறேன்.
ஒரு வண்டி வாங்க சொன்னேன். கேவலம் ஒரு சாக்லேட்டு என்கிட்ட சொல்லல. ஆ ஒரு கேட்டு அது தெரியாதா?
நமக்கு தெரியாது தெரியாது, நான் உங்ககிட்ட சொல்லிவிடாதடி.
அப்போ என்கிட்ட சொல்லுடியே. என்ன அது எத்தனை ஏண்டி போட்டு போட்டுருக்க?
சரி சொல். அப்புறம் என்னன்னு கூப்பிடணும்?
என்னங்கக்கா ஏதுங்கம்மா சொல்லணும் முடியே.
சரி என்னங்கம்மா சொல்லுங்கம்மா, நீங்கள் சொல்லுங்கள்.
ஆ ஆ சொல்லிவிட்டியே.
நீங்கள் சொல்கிறது நான் கேட்பேன். என்ன
என்ன அடிட்டுற சொல்லாதடிட்டுற.
வாங்கடி நாடகக்காரிங்களா?
ஏன் போடி களவாடிச்சிருக்கி? ஆளும் கொண்டையும் மண்டையும் என்ன எது போன திரும்பி வர?
சரி என்ன சொன்னீங்க? எதா இருந்தாலும் நான் என் முன்னாடியே பேச முடியும்.
போனது திரும்பி வ முன்னாடியே பேசுறேன், அப்புறம் பின்னாடியே போய் பேசுனேன்.
நான் போக விட்டு பேசுறடி.
எதுக்கு இத்தனை ஏண்டி போட்டு போடுற?
ஆடி ஆடி.
ஆளும் மண்டையும் கொண்டையும் டிஎம்னு வந்துக்கிட்டு போ, போய் கேளு, போய் அங்கே போய் கேளு.
ம் சரி நான் போய் பாக்கித்தாம்மா எங்கே பார்த்துட்டு வரேன். வீட்டில் யாராவது இருக்கீங்களா?
ஏண்டி திறந்து எட்டி மிதிச்சேன்னு வச்சுக்க, அதை பத்தி எதுக்கு வர?
வந்து கிடக்குதா? உள்ள வரலாங்களா? ஆமாம், எங்கேயும் போறீங்களாம்மா?
எங்கேயோ வெயிட் பாரு. ஐயோ, எங்கேயோ ஏண்டி தலைக்கு இன்னைக்கு தான் கொஞ்சம் சாயம் பூசுன கருக்காப்பள்ளி.
அது கூட கிளம்பிட்டானாங்க, எங்கேயோ போயிட்டேனாங்க. அப்புறம் பார்த்தா இங்கே வந்து நைட்டோட சுற்றிட்டு கிடக்குறீங்க.
சத்த நீ போமா, நான் குளிச்சுட்டு வெளியில போவோம். போ போகும்போது கேட்டு தொலையாத, உன் மூஞ்சில முடிச்சாலே விடியாது.
எங்கே போகிறீங்க? சரி என்னை கூட்டிகிட்டு போங்க.
வேணாம் வேணாம், கிளம்பு.
ஏன் இப்போ என்னை பார்த்தா உங்களுக்கு ஆளாக தெரியலையா உங்களுக்கு?
அம்மா கொஞ்சம் வெளியில போறேம்மா, சரிங்களா? நாளைக்கு வேற விதமா பார்த்துக்கலாம். இன்னைக்கு இதோட முடிச்சுக்கலாம். ஏன்னா பார்த்துட்டு போனோம்னா விளங்காது. உண்மையாலுமே சொல்றேன், பார்த்துட்டு போனா விளங்காது.
என்னை பார்த்தா
போ.